இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு பெரிய Shed ஆல்ரெடி நாங்கள் போட்டாச்சுங்க. Heat வந்து பயங்கரமாக உள்ளே வருதுங்க. ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி சுமாருக்கெலாம் வந்து ஆளுக்கு உள்ளே புழங்கவே முடியலைங்கிற நண்பர்களுக்கு ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு சொல்யூஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏர் டர்போ வென்டிலேட்டர். இந்த ஏர் டர்போ வென்டிலேட்டர் ரெண்டு டு அஞ்சு செல்சியஸ் வெப்பத்தை குறைக்குதுங்க. ஏர் டர்போ வென்டிலேட்டரோட டயாமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி வருதுங்க. இது நாற்பத்தி ரெண்டு லீவ்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு லீவ்ஸும் நீங்கள் எந்த டைரெக்ஷன்லேருந்து காற்றடிச்சதுனாலும் பன்னெண்டு மாதமும் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். அப்படி ரொட்டேட் ஆகிறதன் மூலமாக உள்ளே இருக்கிற ஹீட்டான காற்றை வெளியே தள்ளுதுங்க. வெளியே இருக்கிற நேச்சுரல் ஏரை உள்ளே கொடுக்குதுங்க. இது வந்து பேஸ் வந்து பாலிகார்பனேட் பேஸுங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எம் திக்னஸில் வருதுங்க. இதனோட லென்த் பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் அடி வருதுங்க. இது வந்து நீங்கள் கலர் கோட்டட் சீட்டுக்கும் இந்த பேஸ் செட் ஆகும். இது இன்னொரு பேஸ் வருதுங்க, சிமெண்ட் சீட் பேஸு. சிமெண்ட் சீட்டில் Shed போட்டிருந்தீங்கனாலும் இந்த ஏர் டர்போ வென்டிலேட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு வகையான பேஸும் நம்மளோட Rithvik Roofingல எப்பொழுதும் அவைலபிளாக இருக்குங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you so much.